ஜெய் வாராகி. என் அன்பு தங்கமே, அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றிலிருந்து உங்களுடைய அனைத்து வாழ்க்கையும் எல்லாமே நல்ல வளங்களுடனும் நல்ல செல்வங்களுடனும் நிச்சயமாக மென்மேலும் வளர இந்த வாராகியுடைய ஆசீர்வாதங்களும் அனுகிரகங்களும் உங்களுக்கு என்றும் இருக்கும். இந்த வருடம் பிறந்திருக்கும் இந்த புதன்கிழமையிலிருந்து உங்களுடைய வாழ்வில் நீங்கள் எதை தொட்டாலும் நிச்சயமாக வெற்றிதான் அடைவீர்கள். இன்று என்னுடைய ஆலயத்திற்கு வாருங்கள். உங்களை நான் சந்திப்பதற்காக காத்து கொண்டு இருக்கிறேன். என்னை உனக்கு பிடிக்கும் தானே? அம்மா உன்னை கூப்பிடுவதில் எந்த ஒரு தவறும் இல்லையே. என்னுடைய பிள்ளையை இந்த அம்மாவுடைய வீட்டிற்கு கூப்பிடுகிறேன், வருவாயா? உன்னை நான் இன்று பார்க்கலாமா தங்கமே? என் எனக்கு உன்னை பார்க்க வேண்டும் என்று ஆசையாக உள்ளது. நான் காத்திருக்கிறேன். வா, நிச்சயமாக உனக்கு தேவையானதை நான் தருகிறேன். இன்றிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு தேவைப்படும் அனைத்து சுபமான நல்ல விஷயங்களும் படிப்படியாக கிடைத்திடும். உன்னுடைய செல்வங்கள் பெருக ஆரம்பித்திடும். யாருக்காக உன்னுடைய வாழ்க்கையில் இத்தனை கஷ்டங்களையும் நீ படுகிறாயோ, அவர் இன்னும் புரிந்து கொள்ளாமல் உன்னை கஷ்டப்படுத்துகிறாரோ, அவர் நிச்சயமாக உன்னை புரிந்து கொண்டு வாழ்க்கையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உன் வாழ்க்கையில் மறக்க முடியாத இன்ப ஆண்டாகவும் செல்வ செழிப்புகளை அள்ளி கொடுக்கும் சுப ஆண்டாகவும் இருக்கும். உன்னுடைய தொழிலிலும் சரி, உன்னுடைய குடும்பத்திலும் சரி, உன்னை அடிச்சு கொள்ளவே முடியாது. அந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை காணும் நேரமானது வந்துவிட்டது. பல பேர் நினைப்பார்கள் உன்னை எப்படியாவது போட்டி போட்டு தள்ளி கீழே தள்ளி விடலாம் என்று. ஆனால் அவர்கள் எல்லாவற்றையும் நீ வென்று உன்னுடைய வாழ்க்கையில் நீ முன்னுக்கு வர ஆரம்பித்து விடுவாய். என்னுடைய அழகான செல்ல பிள்ளையே, இனிமே உன்னுடைய வாழ்க்கையில் மிக அதிகமான நன்மைகளும் இனி உன் வாழ்க்கையில் நீ தேடிய அனைத்து நல்ல நல்ல விஷயங்களும் உனக்கு கிடைத்து வாழ்க்கையில் நிம்மதி என்றால் எது என்பதை நீயே பார்த்து சந்தோஷமாக இருக்க போகிறாய். என்னுடைய அழகான தங்கமே, உன் வாழ்க்கையில் நான் இருப்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரைக்கும் நீ அனுபவிக்காத பல சந்தோஷங்களை பார்க்கும் நேரம் வந்துவிட்டது. இன்று உனக்கான நாள்தான். கோவிலுக்கு வா, உன்னிடம் நான் பேச வேண்டும். குடும்பத்தோடு வாருங்கள். நீங்கள் குடும்பத்தோடு ஒற்றுமையாக இருக்கவும் உங்கள் குடும்பத்தில் செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் பெருகவும் நிச்சயமாக நான் எல்லா வழியிலும் உனக்கு துணையாகவும் பாதுகாப்பாகவும் இருந்து நான் நிச்சயமாக உங்களுக்கு வழி நடத்துவேன். நான் சாதாரணமாக என்னை வணங்குகிறார்களே என்று விட்டுவிட்டு போபவள் அல்ல. நான் யாரென்று சீக்கிரத்திலேயே நீங்கள் உணர்வீர்கள். நான் எந்த அளவுக்கு உங்களுக்கு உதவிகளை அள்ளி கொடுக்கிறேன் என்பதையும் நீங்கள் சீக்கிரமாகவே நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். யாருக்கு வேண்டுமானாலும் நீ உதவும் நிலைமைக்கு வந்து விடுவாய். சந்தோஷம்தான். என்னுடைய பிள்ளை ஒரு விஷயத்தை செய்து அது முன்னேறுகிறது என்றால் தாய்க்கு சந்தோஷம் இருக்கும் தானே. இந்த தாய்க்கு நீ முன்னேறப் போகிறாய் என்றே சந்தோஷம்தான். நீ முன்னேறும் பொழுது நீ எந்த அளவு சந்தோஷப்படுகிறாயோ அதை விட நான் அதிகமாகவே சந்தோஷப்படுவேன். நீ உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டம் என்று வந்த பொழுது முதலில் கண் கலங்கியது நான் தான். என்னுடைய பிள்ளைக்கு எப்படியாவது ஒரு நல்ல வேலை, ஒரு நல்ல விஷயத்தை செய்துவிட வேண்டும் என்று நான் எதிர்பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் நான் செய்து கொண்டு தான் இருந்தேன். ஆனால் சில தடைகள் வந்தது. அந்த தடைகள் அனைத்தையுமே நான் முறியடித்து உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சிம்மாசனத்தில் உட்கார்ந்து அழகு பார்க்கத்தான் போகிறேன். நான் பார்க்கும், நான் கொடுக்கும் எந்த விஷயத்தையும் யாராலும் பறிக்க முடியாது. இந்த ஆண்டிலிருந்தே உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு சுபமாகவும் சுபிக்ஷமாகவும் தாராளமாகவும், அதாவது ஒன்று ரெண்டு இதெல்லாம் கிடையாது, தாராளமாகவும் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் கிடைக்கத்தான் செய்யும். யோகம் ஒருவனுக்கு வாழ்க்கையில் வந்துவிட்டது என்றால் அவன் உயரத்தில் தான் நிற்பான். இனிதான் உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கப் போகிறது. நீ யோசிப்பாய், இத்தனை ஆண்டு நடக்காததா இனிமேல் நடக்கப் போகிறது என்று. நேரமும் காலமும் வந்தால் எல்லாம் தானாக நடக்கும். அது என்ன இத்தனை நாள் நடக்காததா என்று. தங்க பிள்ளையே, இத்தனை நாள் உன்னை கஷ்டப்படுத்தி கொண்டு இருந்தது தானே. திடீரென்று தானே உன்னை விட்டு போகும். திடீரென்று தானே கஷ்டம் வந்தது. அப்படி இருக்கும் பொழுது திடீரென்று தானே எல்லாம் உனக்கு நடக்கும். திடீர் திடீரென்று கஷ்டமும் வந்தது, திடீரென்று சந்தோஷமும் வரப்போகிறது. சிரித்து கொண்டே இரு. சந்தோஷமோ கஷ்டமோ சிரித்து கொண்டே இரு. நாலு பேருக்கு மத்தியில் நீதான் அப்பொழுதுதான் உன்னால் தலை நிமிர்ந்து உன்னால் வாழ முடியும். ஒரு முறை ஒருவன் தலை குனிந்து விட்டான் என்றால் வைத்துக்கொள், அது மற்றவர்களுக்கு தெரிந்துவிட்டது என்று வைத்துக்கொள், அதையே வைத்து அவர்கள் பேச ஆரம்பித்து விடுவார்கள். அதனால் தான் சொல்கிறேன், உனக்கு என்ன தேவையோ, உனக்கு என்ன வேண்டுமோ அதை தாராளமாக என்னிடம் நீ கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். பொறுமையாக சந்தோஷமாக இருங்கள். கேட்பதற்கு நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறது. நடப்பதை பார்க்க நிறைய நல்ல விஷயங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. இனிமேல் நீதான் உன்னுடைய வாழ்க்கையில் ராஜா, ராணி, மந்திரி எல்லாமே நீதான். அந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையை நீ நல்லபடியாக மெழுகு போல இத்தனை நாள் உருகி கொண்டே இருந்தாய். மற்றவர்களுக்கு ஒளி கொடுத்து நீ உருகி கொண்டே இருந்தாய். ஆனால் இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் நீ உருகவே மாட்டாய். கம்பீரமாக நிற்பாய். அந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் இன்பமும் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கப் போகிறது. யோசிப்பதற்கு இங்கு ஒன்றுமில்லை. நடக்கப் போவதற்கு ஆயிரம் நல்ல காரியங்கள், நல்ல விஷயங்கள் இருக்கிறது. எல்லாம் சுபமாகவும், எல்லாம் உனக்கு சாதகமாகவும், எல்லாம் உன்னுடைய பெயரை சொல்லி நான் பெருமைப்படும் அளவுக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ முன்னேற்றத்தை காணத்தான் போகிறாய். அழகான விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கத்தான் போகிறது.
இனிமேல் எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து நீ கவலைப்பட வேண்டாம். அமோகமான விஷயங்கள் எல்லாம் நடக்கப் போகிறது என்று சொல்லிவிட்டேன் அல்லவா? இனி அதையெல்லாம் நினைத்து கொண்டே இரு. இன்றிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய திருப்பங்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கை இருந்தாலே போதும். இந்த வாராகி எல்லா விஷயத்தையும் உனக்காகவே மாற்றுவாள். நான் உனக்காக அனைத்து விஷயங்களையும் தருவேன். தைரியம் இருந்தால் என்னை நம்புங்கள். என் மீது பக்தி இருந்தால் நம்புங்கள். என் மீது எதுவுமே இல்லை என்றால் நீங்கள் நம்ப வேண்டாம். நான் செய்த பிறகு என்னை நீங்கள் நம்பினால் போதும். வாழ்க்கையில் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். சதா சர்வகாலமும் நான் உங்களுடன் இருந்து நல்வழி காட்டுவேன். ஜெய் வாராகி.